ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் ஹாப்பி மண்டே. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டைப்பயிறு வந்து குழம்பு, தட்டைப்பயிறு கடைஞ்சிட்டு ரசம் வடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் செஞ்சிட்ருக்கேன். நேற்று ஃபுல்லாக சரியாக சாப்பிடவே இல்லை, இன்றைக்காவது சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து பெரியப்பாவை உள்ளே படுக்க வைங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவர் வீட்டுக்குள்ளே படுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் அங்கே அவர் வந்து 2 பாத்ரூம் எல்லாமே வந்து கட்டலே போயிடுவார் அப்படியே. அதனால் க்ளீன் பண்ணுறதுக்கும் பெரியம்மாவுக்கு அங்கேயே இருந்தால் மண் தரைங்கனால கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும், இங்கே வந்து சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அங்கே படுக்க வச்சுருக்கோம். அது நாங்கள் சொல்லலை, அவராக விருப்பப்பட்டு அங்கே தான் படுப்பேன்னு சொன்னதுனால தான் அங்கே வெளியில் படுத்திருக்காரு. இன்னொன்று, இந்த ஹாஸ்பிட்டலில் வேணான்னு சொன்னால் வேறு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. அவருக்கெல்லாம் வந்து வயசு பார்த்தீங்கன்னா 70 to 80 ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவரால் எந்திரிச்சு கூட நம்ம கைத்தாங்களாக பிடிச்சி உட்கார வச்சா கூட உட்கார முடியல. அவரெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாலும் எங்கள் பெரியம்மாவுக்கு வந்து காது கேட்காது, டாக்டர் ஏதாவது சொன்னாங்கனாலும் புரியாது, அவர் கூப்பிட்டாலும் தெரியறதில்ல. நாங்களாம் கூட்டிகிட்டு போனால் இன்னும் சிரமம் தான். அவங்களும் வந்து எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப வயசாயிட்டாரு, இவரெல்லாம் எதுக்கு கூட்டிகிட்டு வந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நானும் வந்து பெட்டில் போய் இருக்க முடியாது அவர் கூட. குழந்தைக்கு எக்ஸாம் நடந்துட்டுருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, அங்கேயும் வந்து அட்மிட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து வீட்லேயே வச்சு பார்த்துக்கிறதா சேஃப்டி. ஏதாவது கேட்டாருன்னா கொடுத்துட்டு பெரியம்மா அப்பப்போ பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறதா அவங்களுக்கு சௌரியம். ஹாஸ்பிட்டலெல்லாம் வேண்டான்னு சொல்லி பெரியம்மாவும் சொல்கிறாங்க, அவரும் வர மாட்டேங்கிறாரு. அங்கேயும் வந்து வேண்டான்னு தான் சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டல்லையே. அதனால் சும்மா ஒன்று நல்லா இருக்கிற, அதாவது வயசு இருக்குது குணப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி காய்ச்சல் வயிற்று வலி இந்த மாதிரி இருந்தால் நம்ம போய் பார்க்கலாம். எதுவுமே இல்லை, உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, திடீர்னு சாப்பிட மாட்டேங்கிறாரு, அவ்வளோதான், எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. இது என்ன ஃப்ரெண்ட்ஸ் நான் போய் பார்க்கறது? அதனால் வேணான்னு சொன்னதுனால தான் வீட்டில் வச்சு பார்த்துட்ருக்கோம். வீட்டில் தான் அவர் ஏதோ கேட்கறத கொடுத்துட்டு கொஞ்சம் நல்லா பராமரிக்க முடியுது. ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அந்த அளவுக்கு எங்கள் பெரியம்மானால பார்த்துக்க முடியாது, நானும் போய் அங்கே இருக்க முடியாது. பார்க்கலாம், மே மாதம் லீவ் விட்டாங்கன்னா அப்போ வேணால் பார்க்கலாம். அது அவர் வந்து வரவே மாட்டேங்கிறாரு, எந்திரிச்சு உட்கார வைக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு பால் ஒரு டம்ளர் கொடுத்தோம், குடித்தாரு, ஹார்லிக்ஸ் கலக்கி. அப்புறமா பன் ஒன்று சாப்பிட்டாரு நேற்று மாதிரியே. அப்புறம் படுத்துட்ருக்காரு. இப்போ வந்து நான் சமையல் செஞ்சுட்ருக்கேன். தட்டைப்பயிர் கடையலுக்கு வந்து தாளிச்சு விட்டாச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை ஓட்ட காணாமல் போயிடுச்சு. 2 கொத்து போட்டேன், இருக்கிற இடமே தெரியலையே. இங்கே வந்து சனிக்கிழமை சந்தையில் வாங்கினது தான் நான் வாங்கின தட்டைப்பயிறு. நல்லா வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், பூ மாதிரி.
இதுதான் நம்ம வீட்டு சமையல். இன்னும் சாப்பாடு வைக்கல, அரிசி ஊற வச்சிருக்கிறேன். சுகாஸ் குல்தி அவர்கள் இன்னும் எந்திரிக்கவில்லை, தூங்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் லேட் ஆகும். பெரியம்மா பாருங்க, காலையிலேயே சாணம் போட்டு விட்டாச்சுல ஃபுல்லாக. அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. பெரியம்மா எங்கேன்னு தெரியல. இப்போதைக்கு இதுதான் நடந்துட்டுருக்கு. நிறைய பேர் வந்து தெரியலை, அதனால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க. நல்லா தான் சொல்கிறீங்க, இல்லைனாலாம் நான் சொல்லலை. எங்களோட சுச்சுவேஷன், அவரோட உடம்பு கண்டிஷன் எல்லாம் பார்த்து டாக்டர்லாம் சொன்னதை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். வீட்லேயே வச்சு பாருங்கங்கிறாங்க. அப்புறம் நம்ம அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? குளுக்கோஸ் எல்லாம் போடக்கூடாதுங்கிறாங்க, ஃபிட்ஸ் வந்துருங்கிறாங்க. ஏங்கல் நிறைய இருக்குது அவருக்கு அதிகமாக. அதனால் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எனக்கும் அவர் நல்லா இருக்கணும். எந்திரிச்சு எப்பவும் போல் மெதுவாக நடந்துட்டு சாப்பிட்டு இருந்தால் பெரியம்மாவுக்கும் ஒரு துணையாக இருக்குன்னு எனக்கும் ஆசை. ஏன்னா பெரியம்மா ரொம்ப முந்தானத்தெல்லாம் ரொம்ப அழுதுட்டாங்க. நானே பயந்துட்டு என்னடா இப்படி அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வயசாயிடுச்சுல பெரியம்மா, அழுக வேண்டாம், எல்லாரும் ஒரு நாளைக்கு அப்படித்தானே அப்படின்னு சொல்லி நானும் அது இதுன்னு சொல்கிறேன். ஏன்னா கைக்குள்ளேயே வச்சு குழந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கனால ரொம்ப கவலைப்படுறாங்க. அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருந்தால் தான் பெரியம்மாவும் நல்லா இருப்பாங்க. அதுதான் என்னுடைய ஆசையும். நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ அப்படியே சாப்பிட்டு கட்டிலோடையே படுத்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருந்தாருன்னா சரி. ஓகே, சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம். இன்னும் டீ குடிக்கவே இல்லை. பெரியம்மா வந்து இங்கே டீ வச்சு வச்சுட்டு அப்படியே ஆள் எஸ்கேப், ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பா. அப்படி பாருங்க, பருப்பு சேர்த்தோன்னே அப்படியே கலர்ஃபுல் ஆயிடுச்சா, செம்ம டேஸ்ட்டாக இருக்க போகுது. இதில் வந்து சின்ன வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, சீரகம், குருமிளகு, கொத்தமல்லி, வெள்ளை பூண்டு இது மட்டும் நல்லா தட்டி போட்டு தாளித்து இந்த பருப்பை ஊற்றிடணும். எந்த பொடியும் சேர்க்கக்கூடாது. உப்பு, அப்புறம் கொஞ்சமாக லைட்டாக புளிக்கரைசல். புளிக்கரைசல் வந்து ஆப்ஷன் தான், ஊற்றனா ஊற்றலாம், விட்டுறலாம். இது கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு அதை ஊற்றுவேன், அவ்வளோதான். பெரியப்பா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பெரியம்மா கால் பண்ணி சொன்னாங்க. இன்னும் யாரும் வரல, ரிலேட்டிவ்ஸ் வந்து யாரும் வரல. இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதனால் சரி நேரமாகவே சமைச்சு வச்சிடலாம், யாராவது வந்தாலும் சாப்பிடுவாங்கல்லன்ட்டு நேரமாகவே பருப்பு போட்டு கடைஞ்சிட்ருக்கேன். பெரியப்பா சாப்பிட்றதே இல்லை, ஒரு வாய் கூட சாப்பாடு மட்டும் சாப்பிட்றதில்ல. நேற்று சிக்கன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 4-4 பீஸ் சாப்பிட்டாரு. ஏன் சிக்கன் மட்டன்லாம் கொடுக்குறீங்க, லிக்விட் ஐட்டமாக கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க சொல்கிறீங்க. அவர் வந்து ஆசைப்பட்டு கேட்குறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசையாக சிக்கன் சாப்பிட்றேன்னு சொல்லும்போது நம்ம செஞ்சு கொடுக்காம இருக்க முடியாது. அவரே கேட்குறாரு, 4-4 பீஸ் சாப்பிட்றாரு. அப்புறம் ஆசையாக கேட்கறதால செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து ஏன் செய்யாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சு அளவாக 2-2 பீஸ் 3-3 பீஸ் கொடுத்தேன், அவ்வளோதான். சின்ன சின்ன பீஸ் அவ்வளோதான், அவர் கேட்டதுனால கொடுத்தேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்றதா ஃபஸ்ட்டு வேலை. நேற்று ஃபுல்லாக சாப்பிட்லிங்கன்னா ரொம்ப பசிக்குது இப்போவே.
அப்புறமா நேற்று வந்து எங்கள் அம்மா வந்து பார்த்துட்டு போனாங்க. சக்தி வந்து தொடர்ந்து 3 நாளாக வேலை. ஏன்னா இந்த சீசனில் வேலை இருக்கும்போது செஞ்சால் தான் இந்த வேலையெல்லாம், இல்லைன்னா வேலை டியூ வண்டி டியூவெல்லாம் கட்டணும். அதனால் வந்து தவிர்க்க முடியல. புக் பண்ணிடுவார், ஏற்கனவே வேலையெல்லாம் புக் பண்ணிடுவாங்க. அதனால் லீவ் போட முடியலைங்கனால இன்னும் வரல. நாளைக்கு தான் வருவாங்க. இல்லைன்னா இன்றைக்கி ஈவினிங் வரேன்னு சொன்னாங்க. தம்பிக்கு வந்து நாளைக்கு எக்ஸாம் இருக்குது. அதனால் வந்து நான் ஊருக்கு கிளம்பிடுவேன். ஈவினிங் போயிட்டு அப்புறம் 2 நாள் கழித்து வருவேன். அப்புறம் என் ஃப்ரெண்டும் நேற்று நைட்டு வந்தாங்க. வந்து பார்த்துட்டு பெரியப்பா பெரியம்மாவெல்லாம் பார்த்துட்டு போனாங்க. பார்க்கலாம். ஏன்னா எங்கள் மாமனார் ஊரில் கோவில் திருவிழாங்க ஃப்ரெண்ட்ஸ், புதன்கிழமை. அங்கேயும் வந்து வர சொல்கிறாங்க. தம்பியும் போகலாமா போகலாமா, ஆராதனை மட்டும் அங்கே போய் இருக்குது, என்னை கூட்டிகிட்டே போகலின்னு அவங்களும் அடம் பிடிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. இங்கே பார்க்குறதா இல்லை அங்கே பார்க்குறதா? எங்கள் அம்மா வீட்டுக்கு அங்கே போய் ஆடு மாடெல்லாம் வேறு இருக்குது. எங்கள் அம்மாவுக்கும் சிரமம். என்ன பண்ணுறதுனே தெரில. அதனால் இன்றைக்கி ஈவினிங் வந்து பெரியம்மாட்ட சொல்லிவிட்டு, பார்த்துக்கு பெரியம்மா கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றாரு, பாலெல்லாம் ஆற்றி கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அங்கே போயிட்டு தம்பி எக்ஸாமுக்கு நாளைக்கு அனுப்பி விடணும். அப்புறமா ஊருக்கு முடிஞ்சால் போவேன், இல்லைன்னா இவர் எப்படி இருக்கிறாருன்னு கேட்டுட்டு இப்படியே கொஞ்சம் நல்லா இருக்கிறாருன்னா ஊருக்கு போவேன், இல்லைன்னா அப்புறம் மறுபடியும் இங்கே தான் வர மாதிரி இருக்கும். என்னன்னு தெரியல, அதெல்லாம் கடவுள் கையில் தான் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பாடு வேறு அடிப்பத்திருச்சு கொஞ்சமாக, என்னன்னே தெரில எனக்கு. இது கரெக்டாக தண்ணி வச்சா ஒன்றா வித விதையாக போகுது, இல்லைன்னா அடி பிடிச்சிக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. எத்தனை விசில் விடுறதுன்னு தெரியுமா? 3 விசில் விட்டாலும் அப்படி ஆகுது, நான் 2 விசில் விட்டால் வித விதையாக இருக்குது. பெரியம்மா இன்னும் பார்க்கல, நான் மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன். சுபாஷ் குட்டி இன்னும் எந்திரிக்கல. பெரியம்மா பார்த்ததுக்கப்புறம் இன்னும் சாப்பாடு இப்படி செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னு திட்ட போகிறாங்க. நம்மளுக்கு தான் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாமான்னு பார்ப்பேன். எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சி போடுவாங்க. அங்கே பாருங்க தண்ணி எடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் எடுத்துகிட்டு வரேன்னா கேட்க மாட்டாங்க. நீங்கள் கேட்பீங்க, நீங்கள் போய் பிடிச்சிட்டு வரலாம்னு பார்ப்பாங்க. நான் சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன், தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம எடுக்கிறேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஜேசிபி பறிச்சிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில், அதனால சவுண்டு பயங்கரமாக இருக்குது. ஓகே, உங்களுக்கெல்லாம் இந்த நாள் எப்படி போச்சு? எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே லீவு. எப்படி போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். பெரியம்மா இன்னும் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கல, சாப்பிட்டா தான் தெரியும் ரியாக்ஷன் என்னன்னு. ஓகே, அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். இப்போதைக்கு இதுதான் நடந்துட்டு இருக்குது. Okay, bye friends.